அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். சூரிய லக்னம் மேஷம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். தியானம் அல்லது பிரார்த்தனை செய்வதற்கு நிறைய நாள் ஏற்றதாக இருக்கு. இன்று செயல்திறனுக்கு விமர்சன ரீதியாக பாராட்டுகள் கிடைக்கும். உங்களின் சிறப்பான தகுதிகளை வெளிக்கொணர்ந்து வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கலாம். உங்களின் நகைச்சுவை உணர்வு மூலம் இன்று நீங்கள் உங்கள் துணையிடத்துல நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை பெறுவீங்க. இன்று உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய நாளாக இருக்கு. நீங்கள் திடமாக காணப்படுவீங்க. இது உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சவாலான சூழ்நிலைகள் சார்ந்த நாளாக இருக்கு. திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு இன்றைய அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியிடத்துல கடினமான சூழ்நிலைகள் ஏற்படும். சில சமயங்கள்ல உங்களுக்கு நீங்கள் பொறுமையை இழக்கக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் செயல்களை அறிவுபூர்வமாக அணுக வேண்டியது அவசியம். இன்று அமைதியின்றி காணப்படுவீங்க. உங்கள் அணுகுமுறையில பொறுமை தேவை. பணிகளை ஆற்றும் பொழுது நீங்க கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்கள் மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்க எதிர்கொள்ளலாம். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல சில கருத்து வேறுபாடுகள் காணப்படும். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நிதியில ஸ்திரத்தன்மையை பராமரிக்க சிறப்புடன் நீங்க திட்டமிட வேண்டும். இன்று ஆரோக்கியம் மிதமாக இருக்கு. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களின் நம்பிக்கையை நீங்க பெறுவீங்க. உங்கள் இனிமையான வார்த்தைகளால் உங்கள் நண்பர்களை நீங்க மகிழ்விப்பீங்க. பணியில் சில செயல்திறன்கள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்கள் திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல இனிமையான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல உங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களின் காணப்படும் பணம் சம்பாதிக்கும் திறன் காரணமாக நிதி நிலைமை செழிப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. சந்தோஷமான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் எதிர்காலத்திற்காக உங்களை நீங்கள் முன்னேற்றிக் கொள்ளக்கூடியது ரொம்பவே நல்லது. எதிர்மறையான போக்கை தவிர்ப்பதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று பணியில் உங்களுக்கு மிக அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்கள் உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ளுங்கள். உங்க துணையிடத்துல பேசும்போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை தவிர்க்க வேண்டும். உங்க துணையிடத்துல அமைதியுடன் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதிக பணம் சம்பாதிக்கும் கடினமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. அவநம்பிக்கை தரும் எண்ணங்களை தவிர்த்து நேர்மையான எண்ணிக்கையில் நீங்கள் நல்ல பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அமைதியான மனநிலையுடன் பணிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்தால் தடைகளை நீங்க சமாளித்து பணிகளை சிறப்பாக ஆற்ற இயலும். சில குடும்ப பிரச்சனைகளில் உங்க துணையிடத்துல சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படும். இன்று பண வரவிற்கான சாத்தியம் கிடைக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணக்கூடிய நாளாக இருக்கு. இன்று உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்கள் பேச்சில் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். பணி நிமித்தமாக பயணம் காணப்படும். கூடுதல் பணி சுமை உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். சிறந்த பலன்கள் காண நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்க துணையிடத்துல நட்போடு பழக வேண்டியது ரொம்பவே நல்லது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்று தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். கணுக்கால்கள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க எளிதாக கையாளுவீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல பரஸ்பர அன்பா பகிர்ந்து கொள்வீங்க.
இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. பங்குகளில் செலுத்தும் பணம் லாபத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சாதகமான நாள். நீங்கள் இனிமையான வார்த்தைகள் மூலம் நெருக்கமானவர்களின் இதயத்தில் இடம் பிடிப்பீங்க. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணியிடத்துல சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பண வரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, உங்களிடம் அமைதியின்மை காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்கலாம். எதிர்கால வளர்ச்சி குறித்து கவலை காணப்படும். பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை சிறப்பாக இயற்ற நீங்கள் திடமாக ஈடுபட வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, தாமதமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சூழ்நிலைகள் காணப்படும். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக காணப்படாது. அதிகமாக எதிர்பார்ப்பு கூடாது. அதிகமாக பணிகள் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டு அதன்படி நீங்கள் பணியாற்றுங்கள். உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வை நீங்க பராமரிக்க உங்க துணையிடத்துல நல்லுறவை தக்க வைக்க வேண்டும். நிதி நிலைமை அதிருப்தி அளிக்கும் வகையில இருக்கு. நிதி தேவைகளை நீங்க சௌகரியமாக கையாளும் சூழ்நிலை இன்று இருக்காது. தாயின் உடல்நலத்திற்காக நீங்க பணம் செலவு செய்ய நேரிடலாம். நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களின் வளர்ச்சிக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலும். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இன்று உடல்நலம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.